ஆத்துமாவே ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய்?
பிரியமானவர்களே, என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், ஏன் உனக்குள் தியங்குகிறாய்? இந்த நாளையும் கூட உங்களோடு சில காரியங்கள் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். உங்களோடு சில காரியங்களை என்னுடைய ஊழிய அனுபவத்தில் வாழ்க்கையில் நடந்த சில காரியங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுறேன். கலங்காதீங்க, உங்கள் ஆத்துமா கலங்குவதேன், உங்கள் ஆத்துமா திகைப்பதேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா கேட்குறார். என்னுடைய ஊழிய அனுபவத்தில் நிறைய காரியங்களை சொல்லிகிட்டே இருக்கலாம். அதில் ஒரே ஒரு பார்ட் மட்டும் நான் சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். ஊழிய அனுபவத்தில் நிறைய ஊழியர்கள் நிறைய காரியங்கள் விரும்புகிறது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போனால் நம்ம கூட பாட்டு படிக்கிறதுக்கு, கீபோர்ட் போடுறதுக்கு, நல்லா வர்ஷிப் பண்ணுறதுக்கு ஆட்களை கூப்பிட்டு போகணும், செய்தி ஆமாம் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லார் ஊழியர்கள் மனசுலையும் இருக்கிற ஒரு காரியம். அதே போல் தான் என் மனசுலையும் ஆரம்ப காலங்களில் அந்த காரியத்தை ஆண்டவர் ஒரு வேளை ஆண்டவர்கிட்ட நான் கேட்டு கேட்டு அந்த காரியத்தை நான் செஞ்சுட்டே இருந்தேன். என் கூட எப்போவுமே கீபோர்ட் போடுறதுக்கு, பாட்டு படிக்கிறதுக்கு, வர்ஷிப் நடத்துறதுக்கு பசங்க வருவாங்க. அப்போது ஒரு புதிதான ஒரு நபர் என்னோடு இணைந்தார். அப்போ அவர் சொன்னார், என்னையும் ஊழியத்தில் கொஞ்சம் பயன்படுத்துங்கண்ணே, எனக்கு ஊழியம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்லி. அப்போ சரி வாங்க உங்களை நான் ஊழியத்துக்கு பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் பேசி கொண்டிருக்கும் பொழுதே எனக்கு அடுத்த நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு 3 நாள் கன்வென்ஷன் கூட்டம் ஒரு இடத்துல. அப்போது நீங்கள் வாங்க, அந்த 3 நாள் கன்வென்ஷன் கூட்டத்துக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அழைப்பு வரும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் பாட்டு வர்ஷிப்புக்கெலாம் நீங்கள் ஆள் கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் உடனே இந்த நண்பர்கிட்ட சொல்கிறேன், இந்த சகோதரர்கிட்ட சொல்கிறேன். அவர் பழகி கொஞ்ச நாள் தான் இருக்கும், அடுத்த வாரம் இந்த தேதி கரெக்டாக நீங்கள் திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருங்க, அங்கேருந்து அந்த ஊர் ஒரு 20 கிலோமீட்டர், ஸோ அது ஒரு கிராமம், ஸோ நீங்கள் தான் பாட்டு வர்ஷிப்லாம் நடத்தணும், நான் செய்தி கொடுப்பேன், ஒரு கன்வென்ஷன் கூட்டம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசினேன். சரின்னு சொல்லிட்டார். நான் சரியாக அந்த கன்வென்ஷன் கூட்டத்துக்கு முந்தின நாள் நான் பேசுகிறேன், நான் வாரேன்னு சொல்லிட்டார். அடுத்த நாள் அதிகாலையில் நான் கிளம்பி ஜோம் பண்ணி அந்த கூட்டத்துக்கு ஆயத்தமாகி, சரி அதுக்கு எல்லா காரியங்களும் முடிஞ்சாச்சு. மத்தியானம் கிளம்புறேன், சாயங்காலம் மத்தியானமே கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மணி அளவில் நான் கிளம்பி போகிறேன். அப்போது அவருக்கு நான் கால் பண்ணுறேன், அவர் ஃபோன் எடுக்கலை. அப்போ நான் சரி திருநெல்வேலியில் அந்த புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துக்கு போயிடுவோம், போயிட்டு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு நான் ஃபோன் பண்ணுறேன், அவர் ஃபோன் எடுக்கலை. ரொம்ப நேரம் பண்ணிகிட்டே இருக்கிறேன், அவர் ஃபோனே எடுக்கலை. எனக்கு ரொம்ப கலக்கம். ஏன்னா நான் நிறைய ஊழியர்களை நான் உருவாக்கியிருக்கிறேன், நிறைய வாலிபர்களை ஊழியத்திற்காக அர்ப்பணிக்க வச்சு நிறைய சபையில் நிறைய காரியங்கள் நான் செஞ்சுருக்கிறேன். ஆனால் அந்த அனுபவம் எனக்கு என்னை ரொம்ப பாதிச்சுது.
மணி 4 மணி ஆச்சு, 5 ஆச்சு, 6 மணி ஆயிடுச்சு. ஏன்னா அங்கேருந்து ஒரு 3/4 மணி நேரத்தில் போயிடலாம். ஆனால் மணி 6 ஆயிடுச்சு. அங்கே எனக்கு 7:30க்கு கன்வென்ஷன். என்ன பண்ணன்னு தெரில, போராடிக்கிட்டே இருக்கிறேன். சரி, ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான், அவர் நம்மளை ஏமாற்றிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசோர்வோட நான் போதகருக்கு ஃபோன் பண்ணேன். நான் வந்துட்டுருக்கிறேன் இந்த பாட்டு வர்ஷிப்புக்கு மட்டும் அப்படின்னோடனே அவர் எனக்கு சொன்னார், பிரதர் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் பாட்டு வர்ஷிப்புக்கெலாம் யாரையும் கூப்பிட்டு வர வேண்டாம், எங்கள் பசங்களே நான் உருவாக்கி வச்சுருக்கிறேன், அவங்க நல்ல பாட்டு வர்ஷிப்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு பெரிய சமாதானம், பெரிய சந்தோஷம். 3 நாட்களும் மகிமையாக இருந்துச்சு, மகிமையாக இருந்துச்சு. அந்த நபர் அன்னைக்கிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஃபோன் கால் கூட எனக்கு பண்ணலை. ஸோ நான் அதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது சில விஷயங்களில் நம்ம கலங்கக்கூடாது, நம்ம யோசிக்கக்கூடாதுன்னு ஆவியானவர் விரும்புகிறார். நம்ம நிறைய காரியங்களை கலங்கி போயிருக்கிறோம், நிறைய காரியங்களை யோசிக்கிறோம், நிறைய காரியங்களில் போட்டு ரொம்ப நம்ம அப்படியே நம்முடைய சிந்தனையும் சரி, நம்முடைய ஆவி ஆத்மாவும் சரி, ரொம்ப குழம்பிக்கொண்டே இருக்கிற ஒரு சூழ்நிலை. ஒரு விஷயம் நடக்கலையா கவலைப்படாதீங்க, சில காரியம் வரலையா கவலைப்படாதீங்க. யார் உங்களை பாதியில் விட்டுட்டு போனாலும் சரி, அல்லது வித்தியாசமான சூழ்நிலைகளில் அப்படியே விட்டுட்டு போனாலும் சரி, உங்களுக்கு உதவி செய்யாமல் போனாலும் சரி, நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கென்று சில காரியங்களை வச்சுருக்கிறார். சில பேர் உங்கள் கூடயே கடைசி வரைக்கும் வருவேன்னு சொல்லுவாங்க, உங்கள் கூடயே லெஃப்ட் அண்ட் ரைட் நிற்போம், உங்களுக்காக நிற்போம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் எல்லாரும் உங்களை விட்டுட்டு ஓடிடுவாங்க. என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய்? ஏன் கலங்குறீங்க? ஆண்டவர் நோக்கி காத்துருங்க, ஆண்டவர் மேலே நம்பிக்கையாக இருங்க, பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய மாற்றத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மகனே மகளே, நீங்கள் கவலைப்படாதீங்க. யாரும் உங்களுக்கு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்காக ஒரு காகம் இருக்கிறது, அது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். உங்களுக்காக ஒரு மனிதன் இருக்கிறான், ஒரு தேவதூதன் இருக்கிறான், அவங்க எல்லாத்தையும் உங்களுக்காக செஞ்சு முடிப்பாங்க. கவலைப்படாதீங்க. உங்களுக்காக ஒரு சகோதரி இருக்கிறா, உங்களுக்காக ஒரு சகோதரன் இருக்கிறான், உங்களுக்காக ஒரு ஆள் இருக்கிறாரு, உங்களுக்காக இயேசு கிறிஸ்து நிற்கிறாரு. கவலைப்படாதீங்க, அவங்க எல்லாத்தையும் உங்களுக்காக செஞ்சு முடிப்பாருன்னு சொல்லி இயேசுப்பா உங்களோட தீர்க்க தரிசனமாக பேசுகிறார்.
ஆத்துமாவே ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய்? ஆத்துமாவே ஆத்துமாவே ஏன் பயப்படுகிறாய்? உன் கலக்கம் மாற இயேசுவோடு பேசு. உன் கலக்கம் மாற இயேசுவோடு பேசு. இயேசுவோடு பேசுப்பா. இயேசுவோடு பேசுப்பார். ஆத்துமாவே ஆத்துமாவே, நீ ஒரு நாளும் கலங்குவதில்லை. ஆத்துமாவே ஆத்துமாவே, நீ ஒரு நாளும் கலங்குவதில்லை.